அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய பாடத்திட்டத்தின்படி முதல் இடைப்பருவத் தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய முக்கியமான வினாக்களையும் அதற்குரிய விடை குறிப்புகளையும் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதில் முக்கியமான வினாக்களை மட்டும்தான் சொல்லியிருப்பேன். அதற்குரிய பதில்கள் எல்லாம் ஏற்கனவே இரண்டு இயலுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்குறேன். அதனுடைய லிங்கை வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கொள்ளுங்க. இப்பொழுது ஒன்றாவது இயலில் இருக்கக்கூடிய குறுவினாக்கள். நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது? கன்னி என்பதன் விளக்கம் தருக. தென் திராவிட மொழிகள் எவையெனும் நான்கினை குறிப்பிடுக. அளபடை எத்தனை வகைப்படும், அவை யாவை? அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். தமிழ் விடுதூது உணர்த்தும் தமிழ் மொழியின் சிறப்புகளை எழுதுக. அடுத்து திராவிட மொழிகளின் பிரிவுகள் எவை? அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழியின் சிறப்பியல்புகளை எழுதுக. இந்த கேள்விக்கு திராவிட மொழியினுடைய பிரிவுகள், அதாவது தென் திராவிட மொழி, வட திராவிட மொழி, நடு திராவிட மொழி. இதில் நமக்கு தெரிந்த மொழி தமிழ் மட்டும்தான். தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை எழுதுக அப்படிங்கிறது தான் இப்படி மறைமுகமாக கொடுத்துருக்குறாங்க. சரி, அடுத்து புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் உங்கள் பங்கினை குறிப்பிடுக. தமிழ் மொழியை நாம் வளர்ப்பதற்கு உங்களுடைய பங்கு என்ன என்பதை சொந்தமாக எழுத வேண்டிய கேள்விதான். அடுத்து நெடுவினா பார்க்கலாம். அதாவது காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் தமிழ் மொழியின் தனித்தன்மைகள் குறித்து எழுதுக. அடுத்து இரண்டாவது இயல் பார்க்கலாம். கூவல் என்று அழைக்கப்படுவது எது? இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை, அதுதான் கூவல். அடுத்து சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, உங்கள் பள்ளியைச் சுற்றிலும் அமைந்துள்ள நீர்நிலைகளின் பெயர்களை எழுதுக.
உங்களுடைய பள்ளியை சுற்றி அமைந்திருக்கக்கூடிய நீர்நிலைகளுடைய பெயர்களை எழுதணும். இது நம்ம படிக்க வேண்டியதில்லை. அடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே குறிப்பு எழுதுக. இது புறநானூரில் இருக்குது. அடுத்து வானத்தில் தோன்றி மறையும் நிலையான காட்சியை பெரிய புராணம் எதனுடன் ஒப்பிடுகிறது? அடுத்து மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். இக்குறட்பாவில் நாட்டின் அரண்களாக குறிப்பிடப்படுபவை இவை. அதாவது இந்த குறளில் ஒரு நாட்டினுடைய அரணாக எதையெல்லாம் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு? எதெல்லாம் சொன்னால் நீர், நிலம், மலை, காடு, இந்த நான்கும் தான். அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். அடுத்த தலைமுறைக்கும் நீர் தேவை, அதற்கு நாம் செய்ய வேண்டியவை குறித்து எழுதுக. சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. இது எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத முந்தைய பதிவில் நான் இரண்டாவது இயல்ல இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் என்ற பதிவில் வினாவிடை எப்படி எழுதுவது என்பதை கொடுத்துருக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள். அடுத்து நிலைத்த புகழை பெறுவதற்கு குடப்புலவினார் கூறும் வழிவகைகள் யாவை? புறநானூரில் இருக்குது. வானவில்லை ஒப்பிட்டு பெரிய புராணம் கூறும் செய்தியை விளக்கி எழுதுக. அடுத்து நெடுவினாவை பார்க்கலாம். பெரிய புராணம் காட்டும் நீர் நாட்டின் சிறப்புகளை தொகுத்து எழுதுக. பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய பாடல்களுடைய பொருளை தொகுத்து எழுதணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விதான். அடுத்து தண்ணீர் கதையின் கருப்பொருள் குன்றாமல் சுருக்கி எழுதுக. எளிமையான கதை தான். கதையை ஒரு முறை படித்து பார்த்தா அதனுடைய கருத்தை நம்ம சுருக்கி எழுதலாம்.
தண்ணீரினுடைய இன்றியமையாமை என்று சொல்லக்கூடிய அந்த கருப்பொருள் குன்றாமல் பார்த்துக்கொள்ளணும். அடுத்து மனப்பாட பாடல்கள், மூன்று மனப்பாட பாடல்கள் இருக்கின்றன. இரண்டு எல்ல தமிழ் விடு தூது, புறநானூறு, பெரிய புராணம், மூன்று பாடல்கள். ஒரு மதிப்பெண்கள் கண்டிப்பாக படிக்கணும். உள்ளிருந்து கேள்வி கேட்டாலும் எழுதுறதுக்கு தயாராக இருக்கணும். அடுத்து புதிதாக ஒன்று இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம். எட்டாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க, இப்பொழுது தான் புதுசு. இலக்கண குறிப்பு எப்படி கண்டுபிடிப்பது, படிக்க வேண்டியதில்லை, கண்டுபிடிக்க தெரிஞ்சால் போதும். அடுத்து பகுபத உறுப்பிலக்கணமும் அதே மாதிரி தான். ஏற்கனவே ரெண்டாவது இயலில் இருக்கக்கூடிய இலக்கணமும் அதுதான். நீங்கள் ரெண்டாவது இயல் இலக்கணத்தை நல்லா படிச்சிருந்தாலே பகுபத உறுப்பிலக்கணத்தை எளிமையாக கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டையும் பார்த்துக்கணும். அடுத்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.